ஹாஸ்பிட்டல்ல இருந்து அயலி சிவாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. வீட்டுக்கு வந்ததும் இங்கே பொண்ணு ஓடி வந்து, அண்ணே நான் ஆரத்தி எடுக்கிறேன், நீங்கள் மறுபிறவி எடுத்து வந்திருக்கீங்க, உங்களுக்கு நான் ஆரத்தி எடுக்கணும்னு சொல்லி பொண்ணு ஆரத்தி எடுக்கிறாங்க. இதை பார்த்து அயலி சந்தோஷத்தில் உள்ளே கூட்டிகிட்டு வராங்க. சிவாவும் அயலியும் உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்த இந்திராணி, என்ன நீ என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ தான் ஒரு பிரச்சனை முடிஞ்சிருக்கு, எதுவும் பேச வேண்டாம், நீ முதல்ல போய் சிவாவை படுக்க வை, அவன் நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டுங்கிறாங்க இந்திராணி. என்ன பிரச்சனைன்னு தெரியலையே, என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அயலி சிவாவை கூட்டிகிட்டு போய் பெட்டில் படுக்க வைக்கிறாங்க. சிவா நீங்கள் நல்லா படுத்து தூங்குங்க, நான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி ரெஸ்ட் எடுக்க சொல்கிறாங்க. அப்போ சிவா படுத்ததும் அப்படியே கண்ணை மூடி தூங்குறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த கபிலன் உடனே சிவாவோட ரூமுக்கு போகிறாங்க. சிவாவை பார்த்ததும், டேய் உன்னை இதோட உன் கதை முடிஞ்சதுன்னு நினச்சேன், ஆனால் நீ திரும்பவும் உயிரோடு வந்துட்டியே, வந்து எங்கள் உயிர் எடுக்க வந்தியா, உன்னை இப்படியே விட்டுருக்க கூடாதுடா, நீ செத்தியா இல்லையான்னு பார்க்காம விட்டது பெரிய தப்பா போச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே நிற்கும்போது பின்னாடி வந்து நிற்கிறாங்க அயலி. எதிர்பார்க்காத கபிலன் சிவாவுக்கு பக்கத்தில் வந்ததும், என்ன கபிலா ஆள் முடிஞ்சுட்டான்னு நீ நினச்ச, ஆனால் திரும்பி வந்துட்டானேன்னு பார்த்துட்டு இருக்கியாங்கிறாங்க. என்ன சொல்கிற, நான்லாம் அப்படி நினைக்கலங்கிறாங்க கபிலன். நீ நினைக்கல, ஆனால் உன் முகம் காட்டி கொடுக்குது கபிலா. எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறியா, சிவாவோட இந்த நிலைமைக்கு காரணம் நீதான்ங்கிறது எனக்கு நல்லா தெரியுங்கிறாங்க அயலி. இதை கேட்டதும் அப்படியே கபிலனுக்குள்ள ஒரு பதட்டம் ஏற்படுது. ஏய் என்ன நினச்சிட்டு இருக்க, என்னை பற்றி எதுக்கு இப்படி தேவையில்லாமல் பேசுறீங்கிறாங்க கபிலன். நீ என்ன செஞ்சேன்னு உனக்கே தெரியலையா அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ கத்தியால் குத்துனதை ஒரு வேளை இவ பார்த்துருப்பாளா அப்படின்னு யோசிச்ச கபிலன் திரும்பி பார்க்கறக்குள்ளையா அயலி போய் கத்தி எடுத்துக்கிட்டு வந்து கபிலன் கழுத்தில் வைக்கிறாங்க. என்னடா உன் கழுத்தை இருக்க எனக்கு ரொம்ப நேரம் ஆகும்னு நினச்சியா, இந்த மாதிரி மறு தடவை எங்கேயாவது செஞ்ச நான் யோசிக்க மாட்டேன், செஞ்சே காட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே ரித்திகா வராங்க. ரித்திகா வந்ததும், என்ன கபிலங்க ஏதோ சத்தமாக இருந்துச்சு, ஏ அயலி இப்போ என்ன செஞ்சுட்டு இருந்த, என் புருஷன்கிட்ட நீ ஏதோ செஞ்ச, என்ன செஞ்ச அப்படின்னு கேட்கவும், என்ன ரித்திகா இப்படி பேசுற, நீ என்னத்தை பார்த்த, நான் என்ன செஞ்சேன், புருஷன் சிவாவை பார்த்து தேவையில்லாத பேசுனா ஏன் இப்படி பேசுறேன்னு கேட்டேன், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க அயலி. இல்லை இல்லை நீ ஏதோ செஞ்ச, ஒழுங்கு மரியாதையா சொல்லு அப்படின்னு ரித்திகா மிரட்டுறாங்க. நான் எதுவும் செய்யல, உன் புருஷன் எதுக்கு இந்த ரூமுக்கு வந்திருக்காங்கிறாங்க. இது எங்க வீடு, நாங்கள் எங்கே வேணாலும் வருவோம் போவோம் அப்படி ரித்திகா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அப்போ கரெக்டாக இந்திராணி வந்ததும், என்னது மறுபடியும் பிரச்சனையை ஆரம்பிச்சிட்டிங்களா, இதை பாரு சிவாவே உடம்பு சரியில்லாமல் படுத்திருக்கான், அவனை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி யாரும் எதுவும் பேசாதீங்க, ரூமில் நின்றுக்கிட்டு எதுக்கு இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க, வெளியில் வந்து பேசுங்க, எதுவாக இருந்தாலும் போங்க வெளியில் அப்படின்னு சொல்கிறாங்க இந்திராணி. கபிலா நான் உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், சிவா அயலி இருக்கிற பக்கமே திரும்பாத, அவங்கள பற்றி எதுவும் பேசாதேன்னு சொன்னால் நீ கேட்கவே மாட்டியாங்கிறாங்க இந்திராணி. அக்கா முதல்ல அவங்க ரெண்டு பேர்த்தையும் வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுக்கா, அவங்கனால தான் நம்ம வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை வருது, இது தெரிஞ்சும் அவங்கள ஏக்கா நீ உள்ளே இருக்க சொல்கிறேங்கிறாங்க. டேய் என்னடா பேசுகிற, மனிதாபிமானமே இல்லாமல் பேசிகிட்டு இருக்க, சிவா இருக்கிற நிலைமையில இப்போ எங்கடா அவங்க போவாங்க, எப்படி வெளியே போன்னு சொல்கிறது? அண்ணி இங்கே பாருங்களேன், நீங்கள் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ரொம்பவே இடம் கொடுக்குறீங்க, அந்த தைரியம் இருக்கிறதுனால தான் இப்போ சிவாவை பார்க்கறக்காக கபிலன் போயிருக்கான். கபிலனை சட்டையை பிடிச்சி ஏதோ கேட்டுட்டு இருந்தான். நான் என்ன ஏதுன்னு கேட்டேன், அப்படியே சொல்லி ஏதோ மழுப்புறாளே தவிர உண்மையை சொல்ல மாட்டேங்கிறா இந்த அயலி. இவன் இந்த வீட்டில் இருக்க வரைக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துகிட்டே தான் இருக்குங்கிறாங்க ரித்திகா. அப்போ இந்திராணி அயலியை பார்க்குறாங்க. என்ன அயலி இவ என்ன சொல்கிறான்னு கேட்கவும், நான் உங்ககிட்ட தனியாக பேசணும், இவங்க ரெண்டு பேர்ட்டையும் அனுப்புங்கிறாங்க. ஆமாம்மா, பேச்ச மாத்திரக்கு இந்திராணி அண்ணியை தனியாக கூட்டிகிட்டு போய் ஏதோ ஒரு மந்திரம் ஓதி விட்டுற, அதுக்கப்புறம் நீ பேசுறதான் சரின்னு நினைக்கிறாங்க, அப்படிதானே நீ அப்படின்னு கேட்குறாங்க ரித்திகா. ஏ ரித்திகா, எதுக்கு இப்படி வாய்க்கு வாய் பேசிகிட்டே இருக்க? சரி நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்புங்க, போய் உங்கள் வேலை என்னமோ அதை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி அயலிக்கிட்ட போய், என்ன அயலி என்ன விஷயம், நீ ஏதோ என்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறியா, அதை சொல்லுங்கிறாங்க. சிவா இந்த நிலைமைக்கு இருக்கிறதுக்கு காரணமே கபிலன் தான். சிவா சொன்னதெல்லாம் பொய், கபிலன் தான் கத்தியால சிவாவை கொட்டிட்டாங்கிறாங்க. என்ன அயலி சொல்ற, இதை நம்புற மாதிரி இல்லையேங்கிறாங்க இந்திராணி. அவன் தான் செஞ்சாங்கிறதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு கேட்குறாங்க இந்திராணி. ஆதாரம் என்கிட்ட இருக்கு, கரெக்டான நேரத்தில் அந்த ஆதாரத்தை நான் உங்ககிட்ட காட்டுறேன், அப்போ நீங்கள் நம்புவீங்கிறாங்க. சரி இப்போதைக்கு சிவாவுக்கு நல்ல குணமாகிற வழியை பார்க்கலாம், அதுக்கப்புறம் பேசிக்கலான்ட்டு போகிறாங்க இந்திராணி. ரித்திகா அயலி மேலே இருந்த கோபத்தில் இந்த விஷயத்தை அவ்வளவு சீக்கிரம் நான் விட மாட்டேன்னு நினச்சிட்டு போன ரித்திகா உடனே மாமியாரை கூப்பிட்டு, அத்தை இங்கே பார்த்தீங்களா, இந்த அயலி கபிலன் சரட்டை பிடிச்சி ஏதோ கேட்டுட்டு இருந்தா. ஆனால் கபிலன் கிட்ட கேட்டா அவ எதுவும் சொல்லலை, அவன் போய் சிவாவை பார்க்கறதுக்கு தான் போனதா சொல். ரூமுக்கு எதுக்கு வந்தேன்னு திட்டி வெளியே அனுப்புறா. காரணத்தை கேட்டா இது நாங்கள் இருக்கிற ரூம்பு, நீங்கள் வெளியே போங்கங்கிறா. நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே நம்மளையே வெளியே போகணும் சொல்றதுக்கு இவளுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? நான் மட்டும் அந்த இடத்துக்கு போகலைன்னா கபிலனை கை நீட்டி அடிச்சிட்டு பார்த்தேன். ரித்திகா செல்வநாயகிட்ட சொல்லவும் செல்வநாயகிக்கு கோவம் வருது. ஆமாமா, இந்த அயலிக்கும் சிவாவுக்கும் ரொம்ப தான் இந்திராணி அதிகமாக இடம் கொடுத்துட்டு இருக்கா, தலை மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கா இந்த அயலி. ஆமா ரித்திகா, இவ இந்த அளவுக்கு பேசுறான்னா நிச்சயமா அவகிட்ட ஏதோ ஒன்றை மறைச்சு வச்சிருக்கா, அது என்னங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். அது வரைக்கும் ஒண்ணுமே தெரியாத மாதிரி அமைதியா இருந்துக்கோங்கிறாங்க. இந்திராணி அன்னிக்கிட்ட நான் கேட்டபோது அயலி ஏதோ இந்த கபிலனோட ஆதாரத்தை வச்சிருக்கிறதா சொல்றாங்க, ஆனா என்ன ஆதாரத்தை அப்படி அயலி வச்சிருக்கான்னு தெரியலைங்கிறாங்க. அவ்வளவுதானே மேட்டர், அவர் ரூம்ல போய் செக் பண்ணி பார்த்துட்டா தெரிஞ்சு போயிருதுங்கிறாங்க செல்வநாயகி. இதை கேட்ட ரெட்டிகா, ஆமாத்த நான் அயலிக்கிட்ட போய் வம்பு இழுக்கிற மாதிரி வம்பு இழுத்துக்கிட்டு இருக்கேன், அந்த நேரத்தில் நீங்கள் ரூமுக்குள்ளே போயிருங்க, அங்கே சிவா நல்லா தூங்கிட்டு இருக்காரு, அவர் இப்போதைக்கு எழுந்திருக்க மாட்டார், அந்த நேரத்தில் நீங்கள் எல்லாமே ரூமில் இருக்கிறது எல்லாம் எடுத்து வச்சு செக் பண்ணி பாருங்க.
கண்டிப்பா.
இப்போ அன்னிக்கிட்ட அயலி என்ன ஆதாரத்தை காட்டினா, என்ன ஆதாரத்தை பார்த்துருக்காங்க, அவ என்ன ஆதாரம் வச்சிருக்காங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாங்கிறாங்க ரித்திகா. ஆமாம் ரித்திகா, நீ சொல்கிறதும் சரிதான், சரி வாங்க நம்ம யாருக்கும் தெரியாமல் உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி செல்வநாயகியும் கபிலனும் அவங்க ரூமுக்கு போகிறாங்க. இங்கே பார்த்தா அயலி ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க, சிவா நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து இவ ஃபோன் பேசி முடிக்கட்டும், அதுலேயே கொஞ்சம் டைம் ஆகட்டும், அதுக்கப்புறமா இவகிட்ட வம்பிழுத்துக்கலான்னு ரித்திகா காத்துக்கிட்டு இருக்காங்க. அயலி ஃபோன் பேசி முடிச்சதும் கிச்சனுக்கு போகிறாங்க. பின்னாடியே ரித்திகாவும் போய்கிட்டு இருக்கிறாங்க. செல்வநாயகி அயலியோட பொருளெல்லாம் எல்லாம் தேடி பார்க்குறாங்க. இங்கே எதுவுமே இல்லையே, வெறும் ட்ரெஸ்ஸு தானே கிடக்குது அப்படின்னு சொல்லி எடுத்து பார்க்கும்போது அங்கே ஒரு பேக்கில் ஒரு பாக்ஸில் அந்த கன் இருக்குது. அதை பார்த்ததும் செல்வநாயகி அதிர்ச்சியில் உறைஞ்சிருக்காங்க. அதை எடுத்துக்கிறாங்க. எடுத்ததும் பார்த்துட்டு பதறாங்க. ஐயோ என்னது துப்பாக்கியெல்லாம் வச்சிருக்கா, இவளுக்கு எதுக்கு இந்த பொருள், இவளுக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க.
இவ
இங்கே பார்த்தா அயலி பால் எடுத்துட்டு ரூமுக்கு வராங்க. இன்னும் சிவா எதுவுமே சாப்பிடல. முதல்ல பாலை குடிக்கட்டும், அதுக்கப்புறமா மாத்திரையை கொடுத்து சாப்பிட வைக்கலான்ட்டு வராங்க. அயலி வரதை பார்த்த ரித்திகா போய் வேணும்னே அயலிக்கிட்ட பம்பிழுத்துட்டு இருக்காங்க. அப்போ அயலி சொல்றாங்க, இதை பார் ரித்திகா, உன் மேலே எனக்கு எந்த கோவம் கிடையாது. நீ என்னதான் என்னை திட்டினாலும் சரி பேசினாலும் சரி நான் உன் மேலே கோவப்பட போறதா இல்லை. ஏன்னு கேட்டால் நீ என் தங்கச்சி, என்னைக்கும் உன் மேலே இருக்கிற பாசம் எனக்கு குறையாதுங்கிறாங்க. ரித்திகா பேச பேச அவங்க பேச்சை காதில் போட்டுக்காத வந்துட்டு இருந்த அயலே உள்ளே வந்து பார்க்குறாங்க. பார்த்ததும் என்னது இப்படி கலைஞ்சு கிடக்கு, நாம எல்லாம் சரியாக தானே வச்சுட்டு போனோம், சிவா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க, அப்போ உள்ள யார் வந்திருப்பா அப்படின்னு குழப்பத்தோட நிற்கிறாங்க அயலி.
அங்க
செல்வநாயகி கையில துப்பாக்கியோட நிற்கிறாங்க. அதை பார்த்ததும் அயலிக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. உங்களோட அனுமதி இல்லாமல் என்னோட ரூமுக்குள்ளேயே வந்து என் பொருளை தூக்கிட்டாங்களேன்னு நினைக்கிறாங்க அயலி. செல்வநாயகி அதிகாரத்தோட, ஏ என்னடி இது, எதுக்குடி உன்கிட்ட துப்பாக்கி இருக்கு, துப்பாக்கியை உன் கையில வச்சிருக்கீன்னா நீ ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது, நீ ஏதோ சதி வேலை பார்க்குறீங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு, இதை நான் இப்படி சாதாரணமாக விட போறதில்ல, இரும் எல்லாரையும் கூப்பிட்டு நான் உன்னை பத்தி சொல்றேன்.
செல்
செல்வநாயகி உதய பெருமாள் இந்திராணி எல்லாத்தையும் வர சிவா நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க.
சொல்றாங்க.
இந்த செல்வநாயகிட்ட இருக்கிற துப்பாக்கியை நம்ம எப்படியாவது வாங்கணுமேனு பின்னாடியே ஓடுறாங்க அயலி. இந்திராணி வந்து என்ன என்ன சத்தம் அப்படின்னு வந்து கேட்கும்போது செல்வநாயகி சொல்றாங்க, இதை பார்த்தியா, இது அயலியோட ரூம்ல இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த கன் எடுத்து டைனிங் டேபிள்ல வைக்கிறாங்க. அதை பார்த்ததும் இந்திராணி ஒரு நிமிஷம் பதட்டப்படுறாங்க. அயலி என்னது அப்படின்னு கேட்கவும், இந்திராணி இவகிட்ட நீ உண்மையை கேட்டு தெரிஞ்சே ஆகணும், இவகிட்ட இப்படி கேட்டாவெல்லாம் உண்மையை சொல்ல மாட்டா, இதை பாருடி, இந்த துப்பாக்கியை நீ எதுக்கு உன் ரூம்ல வச்சிருந்த, உன்கிட்ட ஏது இந்த துப்பாக்கி, நீ எதுக்காக இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்க, சிவா நீ ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்குள்ள வந்ததுக்கான காரணத்தையும் நோக்கத்தையும் நீ இப்பவே எங்ககிட்ட சொல்லி ஆகணும், ரகசியம் இருக்கு ஆதாரம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இந்திராணியை தனியா கூட்டிட்டு போய் பேசுற வேலையெல்லாம் வச்சுக்க, உண்மை என்னங்கிறத நாங்க தெரிஞ்சே ஆகணுங்கிறாங்க. ரித்திகா அயலிக்கிட்ட வந்து ஒழுங்கா மரியாதையா உண்மையை சொல்லு அப்படின்னு மிரட்டிட்டு இருக்காங்க. இங்க உதய பெருமாள் வந்து என்னம்மா என்னாச்சு, எதுக்காக இப்படி நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்குள்ள வந்ததுக்கான காரணத்தை சொல்லு, இந்த கண்ணை நீ வச்சிருக்கீன்னா அப்போ ஒருவேளை கபிலனை ஏதாவது பண்றதுக்கு தான் நீ இதை வாங்கி வச்சிருக்கியா, ஒருவேளை இந்த சொத்தையெல்லாம் சுருட்டுறதுக்கு தான் இந்த கன்னை வாங்கி வச்சு எல்லாத்தையும் சுட்டு கொன்னுட்டு சொத்தை சுட்டிட்டு போலான்னு வந்திருக்கீங்களாங்கிறாங்க. இந்த துப்பாக்கி போலீஸ் வச்சிருக்க வேண்டிய கன்னுங்கிறாங்க. ஆமா போலீஸ் வச்சிருக்க கண்ணுன்னு நீ சொல்றியே, இதுக்கு முன்னாடி நீ பார்த்திருக்கியா, கண்ணை பத்தி ஏதாவது உனக்கு தெரியுமா, யாராவது வச்சிருந்ததையும் நீ பார்த்திருக்கியாங்கிறாங்க.
இந்த க கபிலன்
தானே வாயிட்டு மாட்டிக்கிட்டோமோன்னு நினைக்கிறாங்க.
ஏ
அயலி தேவையில்லாம என் புருஷனை கேள்வி கேட்டு அப்படியே திசை திருப்பாத, ஒழுங்கா கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு. ஏற்கனவே உன்னோட ரூம்ல கன் இருந்ததை நம்ம அத்தை பார்த்துருக்காங்க, பார்த்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. இப்போ இங்கேயும் வச்சிருக்கேன்னா எனக்கு சந்தேகமா இருக்கா, அப்ப நீ போலீஸா இருக்கியா, போலீஸா இருக்கிறதுனால தான் அப்பப்ப நீ காணாம போறியா, ஒருவேளை உங்க அம்மா மாதிரியே நீயும் போலீஸ் ஆகலான்னு நினைச்சிட்டியோ அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது கபிலனுக்கு தூக்கி வாரி போடுது. ஒருவேளை அயலி தான் போலீஸா இருப்பாளா அப்படின்னு யோசிக்கிறாங்க.
இப்படி ஆள் மாட்டி ஆள் அயலிக்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கிறதா பார்த்ததும் அங்கே சிவா வராரு. சிவா வந்து என்னாச்சு ஒரே சத்தமாக இருக்கா அப்படின்னு சொல்லி மெதுவாக இறங்கி வராங்க. அயலி இங்கே என்ன நடக்குதுங்கிறாங்க.
அயலி
சிவாவை பார்த்துட்டு அந்த கண்ணை பார்க்குறாங்க. இப்படி நம்ம வசமாக மாட்டிக்கிட்டோம், நம்ம ரூமில் நமக்கே தெரியாமல் வந்து தேடி எடுத்துட்டாங்கன்னு கஞ்சாடியில் சொல்கிறாங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட சிவா என்ன செய்யறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. அப்போ இந்திராணி கோவமாக வந்து கேட்குறாங்க, ஆமாம் நீங்கள் ரெண்டு பேரும் என்ன நோக்கத்தோட வீட்டுக்குள்ளே வந்தீங்க? இதை பாருங்க, எதுவாக இருந்தாலும் சரி இந்த ஆபத்தான பொருளை கையில் வச்சிருக்கிறதுனால என் குடும்பத்துக்கு ஏதாவது ஒன்று ஆயிட்டா நான் இதை சும்மா விட மாட்டேன். நான் கேட்குற கேள்விக்கு நீங்கள் ரெண்டு பேரும் இதுக்கு பதில் சொல்லித்தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க இந்திராணி. ஏய் என்னடி தெரு தெருன்னு முழிச்சிட்டு இருக்கேன், நான் பாட்டு கேட்டுட்டு இருக்கேன், நீ பதில் சொல்லாமல் இருக்க அப்படின்னு ரித்திகா அதட்டிட்டு, சரி இதை இப்படியே விடக்கூடாது, நான் உடனே இந்த விஷயத்த அம்மா கிட்ட சொல்றேன்னு சொல்லி போறாங்க ரித்திகா. அப்போ அயலி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. இதை பாரு ரித்திகா, இதை பற்றி எல்லாம் நீ அம்மா கிட்ட சொல்ல வேண்டாம், இது தேவையில்லாம பிரச்சனை வந்துடும், நான் போலீஸ் எல்லாம் கிடையாது, இந்த கன்னு என்னோட தற்காப்புக்காக நான் வச்சிருக்கேங்கிறாங்க அயலி. கண்ணை வச்சிருக்கிற அளவுக்கு நீ என்ன பெரிய விஐபியாங்கிறாங்க.
நான்
விஐபி எல்லாம் ஒன்றும் இல்லை, சிவாவுக்கு கத்தியால குத்துப்பட்டதும் நான் போலீஸ் கிட்ட இதை பத்தி பேசினேன், அவங்க தான் சரி உங்க ரெண்டு பேர்த்துக்கும் பாதுகாப்பு இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூலமா சிவாவுக்கு தெரிஞ்ச போலீஸ் தான் இந்த கண்ணை எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்கிறாங்க அயலி. நீ சொல்றத யாருமே நம்ப முடியாது, நம்புற மாதிரி இல்லையேங்கிறாங்க ரித்திகா. இதை பாருங்க, நீங்க நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி, நீங்க என்ன வேணாலும் நினைச்சுக்கோங்க, நாங்க இந்த வீட்டுக்குள்ள வந்ததுக்கு காரணம் சொத்துக்காகவோ இல்லை உங்க குடும்பத்துல யாரையாவது ஏதாவது பண்றதுக்காகவோ நாங்க வரல, எங்க நோக்கமும் அது இல்லை, எங்களை நீங்க முழுசா நம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி கிட்ட சொல்றாங்க. இதை பாருங்க, நீ கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீங்களே அந்த ஆதாரத்தையும் பார்த்திருக்கீங்க, அந்த ஒரு பாதுகாப்புக்காக தான் நாங்க துப்பாக்கி வச்சிருக்கோம்னு சொன்னதுக்கு அப்புறம் இந்திராணி நம்புறாங்க.
நான் உங்க
சரி அந்த துப்பாக்கியை அயலிக்கிட்டே கொடுத்துருங்கிறாங்க. அண்ணி இதுக்கான காரணத்தை அவ சொல்ல மாட்டேங்கிறா, நீங்க என்னடானா துப்பாக்கி அவகிட்ட கொடுங்கிறீங்க, ஏதோ ஒரு ரகசியத்தை அவ மறைச்சிருக்கா, அவளுக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்களான்னு கேக்குறாங்க.
அப்போ
அப்ப இந்திராணி சொல்றாங்க, இதை பார் ரித்திகா, நான் சொன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கும், ஒழுங்கு மரியாதையா அந்த துப்பாக்கி அயலிக்கிட்ட கொடுங்குறாங்க. எப்ப பார்த்தாலும் நீங்க அவளுக்கே தானே சப்போர்ட் பண்றீங்க, இந்த விஷயத்துல கையும் களவுமா பிடிச்சும் கூட இப்ப அவ பக்கம் பேசுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா அந்த துப்பாக்கி வீசி போடுறாங்க. அதை எடுக்கிறாங்க அயலி.
சிவாவும்
அயலியும் அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. இங்க ரித்திகா ஒரே டென்ஷனா இருக்காங்க. செல்வநாயகி இந்திராணி கிட்ட வந்து, என்ன இந்திராணி அவங்களுக்கே நீ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேங்கிறாங்க, நீங்க அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுக்கும் வராதீங்க, அவங்க கிட்ட நீங்க எதுவும் பேசாதீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, எதுக்காக வந்திருக்காங்கன்னு நான் கண்டுபிடிக்கிறேங்கிறாங்க இந்திராணி.
சித்தி
ஆமா, அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வீட்டுக்குள்ள நீ இடம் கொடுத்த அவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு சதி திட்டத்தோட தான் இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க, நமக்கு எதிராக ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஆனா நீ அவங்க பேச்சுக்கு மரியாதை கொடுத்து அவங்களையும் இந்த வீட்டுல நீ தங்க வச்சிருக்க. கண்டிப்பா சொல்றேன் பாரு இந்திராணி, அவங்க ரெண்டு பேரும் போகும்போது இந்த குடும்பத்துக்கு ஏதோ ஒரு சேதாரத்தை பண்ணாம போக மாட்டாங்க, எனக்கு மனசுக்கு அப்படித்தான் தோணுதுங்கிறாங்க செல்வநாயகி. சித்தி அவசரப்பட்டு நீங்க வார்த்தையை விடாதீங்க, பொறுத்து இருந்து பார்க்கலான்ட்டு போறாங்க இந்திராணி. இங்க கபிலனுக்கு நல்லா புரிஞ்சு போச்சு, அப்ப இந்த சிவாவும் அயலியும் போலீஸ் தானுங்கிறது நமக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. ஆனா இவங்க ரெண்டு பேரும் போலீஸுங்கிறதுக்கான ஆதாரம் நம்மக்கிட்ட எதுவுமே இல்லையே, இப்போ இவங்க ரெண்டு பேர்த்தையும் எதுவும் பண்ண முடியாத சூழ்நிலையில சிக்கிட்டோமேன்னு நினைக்கிறாங்க கபிலன். ரித்திகா, கபிலன், செல்வநாயகி இவங்க மூணு பேருமா? ஆமா, இவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு நோக்கத்தோட தான் வந்திருக்காங்க. குடும்பத்துல ஏதாவது ஒரு நடக்கக்கூடாத விபரீதம் நடந்ததுக்கு அப்புறம் நம்ம யோசிச்சு என்ன பிரயோஜனம், அதுக்கு முன்னாடியே எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதல்லவா? இப்படி ஆள் மாற்றி ஆள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ரூமுக்கு
வந்ததுக்கு அப்புறமா அயலி சிவா கிட்ட சொல்றாங்க, சிவா நீ கரெக்டான நேரத்துல வந்து எப்படியோ நல்ல வேலை காப்பாத்திட்ட.
ரித்திகா சித்திக்கிட்டையும் அம்மா கிட்டையும் இந்த விஷயத்த சொல்றேன்னு சொன்னா, அப்படி ஒரு வேளை சொல்லியிருந்தா அவங்களும் சரியான சாமியாட்டம் ஆடி இருப்பாங்க. அவங்க கிட்ட இருந்து என்னால் தப்பிச்சிருக்கவே முடியாதுங்கிறாங்க அயலி. சிவாவும் அயலியும் துப்பாக்கியை பத்தி பேசிட்டு இருக்கும்போது அங்க கபிலன் இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவே ஃபோன் எடுத்து வச்சுக்கிட்டு ஃபோன்ல பேசுற மாதிரி அப்படி கதவு பக்கம் வந்து நிக்கிறாங்க. அயலி கபிலன் வரதை தெரிஞ்சுக்கிட்டு சிவா கிட்ட உருகி அன்பா பாசமா பேசுற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அயலி பேசுகிற அன்பான வார்த்தையும் ஆறுதலும் சிவாவுக்கு அந்த நேரத்தில் அந்த ஒரு வழியில் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. அயலி சிக்னல் கொடுக்குறாங்க. சிவா கதவோரம் இருக்கிற கபிலனை பார்த்துடுறாங்க. பார்த்ததுக்கப்புறம் சிவாவும் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்திராணி யோசிச்சு பார்த்துட்டு சரி சிவா அயலி நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல, என்ன செய்யலாம்னு யோசிச்சு பார்த்த இந்திராணி ஜோசியில வர வச்சிருக்காங்க.
ரெண்டு பேருமே
அயலி வந்து இந்திராணி கிட்ட கேட்குறாங்க, அண்ணி ஜோசியில எதுக்கு வர வச்சிருக்கீங்கிறாங்க. அதுவா, உனக்கும் சிவாவுக்கும் கல்யாணம் ஆனதும் நீங்க இந்த வீட்டுக்கு வந்தீங்க, வந்ததுல இருந்து உங்களுக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு. அது என்ன காரணங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லை, உங்க ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் ஆனதுல இருந்து இன்னும் நாங்க எந்த ஒரு நல்ல விதமான சடங்கும் செய்யல. தாலி பிரிச்சு கோர்த்து ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் இன்னும் சாந்தி முகூர்த்தத்துக்கான ஏற்பாடுகள் எதுவும் செய்யல. அயலி உனக்கும் சிவாவுக்கும் ரித்திகாவுக்கும் கபிலனுக்கும் சாந்தி முகூர்த்தத்துக்கான நல்ல நேரம் பார்க்குறோங்கிறாங்க இந்திராணி. அவங்க சொன்னதை கேட்டதும் அயலியும் சிவாவும் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்குறாங்க. இந்த பக்கம் ரித்திகா கபிலனை பார்த்து வெக்கப்பட்டு நிற்கிறாங்க.
கபிலன்.
கபிலன் முகத்துல இன்னும் சந்தேகம் கலையாம அப்படியே அயலியும் சிவாவையும் பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் போலீஸா இருப்பாங்களோ, இவங்க கிட்ட நம்ம வசமா மாட்டிக்கிட்டா எப்படி தப்பிக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்திராணியோட முயற்சி அயலியும் சிவாவையும் அதிர வைக்குது. என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை சொல்ல பார்க்கலாங்க.